இன்னைக்கு துறவியின் கதைகளை தான் ஒரு தொகுப்பா பார்க்க போறோம். ஒரு சிறிய கிராமத்துல துறவி ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவர் எப்போதுமே அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பாரு. கிராம மக்கள் கிட்ட அன்பா பேசுவாரு. அதனால அந்த கிராம மக்கள் எல்லாருக்குமே அவர் மேல தனி மரியாதை இருந்துச்சு. ஒரு நாள் அந்த துறவிக்கு கனவு ஒண்ணு வருது. அந்த கனவுல பல பொக்கிஷங்கள் நிறைந்த ஒரு குகையை பாக்குறாரு. அந்த குகை ஒரு மலையின் உச்சியில இருக்கு. இந்த கனவு அவர் மனசுக்குள்ள ஏதோ ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சியை தந்துச்சு. ஆஹா, அந்த பொக்கிஷங்களை கனவில் பார்த்ததற்கே இவ்வளவு மகிழ்ச்சி என்றால் நேரில் பார்த்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு தனக்குள்ளேயே யோசிச்ச அவர் அந்த பொக்கிஷங்களை தேடி போலான்னு முடிவு செய்யறாரு. அன்னைக்கே தன்னோட பயணத்தை தொடங்கவும் செய்யறாரு. பல நாட்கள் பல மாதங்களுக்கு பிறகு நிறைய மலைகளை கடந்து போறாரு. அவரோட இந்த பயணம் அவருக்கு புதுவிதமான ஒரு அனுபவத்தை கொடுத்துச்சு. ஏன்னா அவரோட இந்த பயணத்தின் ஒவ்வொரு அடியும் இயற்கையோடு தொடர்பு கொண்டதாகவே இருந்துச்சு. எங்க பார்த்தாலும் பசுமையான செடி கொடிகள், அழகான நீர்வீழ்ச்சிகள், அதுல இருந்து வரக்கூடிய ஓசை மென்மையான இசையா இவர் காதுகள்ல விழுது. சில நாட்கள் அந்த அமைதியான சூழ்நிலையில தியானம் செய்யவும் ஆரம்பிக்கிறாரு. கண்ணுக்கு குளிர்ச்சியான இயற்கை வளங்கள், அழகிய மயில் கூட்டம் தங்களுடைய தோகையை விரிச்சு ஆடிக்கிட்டு இருக்க காட்சி, பறவைகளுடைய ரீங்காரம்னு அவரோட வாழ்க்கையில இதுவரைக்கும் அனுபவிக்காத புதுமையான பல அனுபவங்கள் அவர் மனசுக்கு அமைதியை தந்துச்சு. எப்போதும் இல்லாத அளவுக்கு மகிழ்ச்சியான மனநிலைமையை உணர ஆரம்பிச்சாரு. இறுதியா தன் கனவுல கண்ட குகைய கண்டுபிடிக்கவும் செய்யறாரு. அந்த குகைக்குள்ள போய் பார்த்தா நிறைய பொண்ணும் பொருளுமா இருந்துச்சு. இவ்வளவு பொக்கிஷங்களை அவரோட வாழ்நாள்ல இதுவரைக்கும் அவர் பார்த்ததே இல்ல. ஆனாலும் தன்னோட கனவுல அந்த பொக்கிஷத்தை பார்க்கும்போது இருந்த மகிழ்ச்சி கைக்கு எட்டுற தூரத்துல அந்த பொக்கிஷங்களை பார்த்தோம் அவரோட மனசுக்கு எந்தவித மகிழ்ச்சியையும் தரல. அவரோட உண்மையான மகிழ்ச்சிங்கிறது தன் கனவுல கண்ட பொக்கிஷங்கள் இல்ல, அவர் மேற்கொண்ட பயணத்துல இதுவரைக்கும் பார்க்காத புதுவித அனுபவத்தை உணர்ந்தார் இல்லையா, அதுதான் மன நிறைவான மகிழ்ச்சிங்கிறத உணர்ந்தாரு. அந்த மன பூரிப்போட கிராமத்துக்கும் திரும்புறாரு. அவரோட இந்த அனுபவத்தை கிராமத்து மக்கள் கிட்டையும் பகிர்ந்துக்கிறாரு. ஒரு மனிதனுக்கு உண்மையான மகிழ்ச்சி என்பது எந்தவித பொருளிலும் அல்ல, அமைதியும் மன நிறைவும் தான் ஒருவர் வாழ்க்கையை முழுமைப்படுத்துகிறது. நீங்கள் நினைத்ததை அடைவதற்கு கடினமாக உழைக்க வேண்டும். அந்த பயணத்தின் போது ஏற்படக்கூடிய ஒவ்வொரு தருணத்தையும் அனுபவிக்க வேண்டும். அமைதியான மனதுடன் வாழ்க்கையை வாழ பழகுங்கள். அதுவே மனநிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கும் அப்படின்னு தன்னோட போதனைகளை அந்த ஊர் மக்களுக்கு சொல்றாரு. ஒரு காட்டுல ஞானம் பெற்ற துறவி ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருக்குன்னு பல மாணவர்கள் இருந்தாங்க. ஒரு நாள் அவரோட மாணவனுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. குருவே, நான் என் வாழ்க்கையில் நினைத்ததை அடைய என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் கேட்கிறான். அந்த துறவி சிரிச்சுக்கிட்டே அந்த மாணவனை பார்த்து, என் அன்பு மாணவனே, உன் கேள்விக்கான பதிலை சில நாட்களுக்கு பிறகு சொல்கிறேன். இப்போது ஒரு சிறிய செடியை எடுத்து வா அப்படின்னு சொன்னதும் அந்த மாணவனும் ஒரு சின்ன செடியை எடுத்துட்டு வந்து துறவி கிட்ட காட்டுறான். அதை பார்த்த துறவி, மாணவனே, இந்த செடியை ஒவ்வொரு நாளும் கவனித்து வா. அந்த செடியை நல்ல முறையில் வளர்க்க வேண்டும். அது உன்னுடைய பொறுப்பு. அந்த செடி வளரும் போதே உனது கேள்விக்கான பதிலும் கிடைக்கும் அப்படின்னு சொன்னதும் அந்த மாணவனும் ஒரு இடத்துல அந்த செடியை நட்டு வச்சு தினமும் அதுக்கு தண்ணீர் ஊத்திட்டு வந்தான். அந்த செடியை சூரிய ஒளி படும்படி வச்சான். அப்பப்போ தேவையான சில உரங்களையும் போடுவான். அந்த செடியும் மெதுவா வளர ஆரம்பிச்சது. ஒரு நாள் அந்த செடியில அழகான ஒரு பூவும் பூக்குது. அந்த பூ பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருந்துச்சு. அதை பார்த்த மாணவனுக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். உடனே இந்த பூவை அந்த துறவி கிட்ட எடுத்துட்டு போய் காட்டுறான். குருவே, இந்த பூ மிகவும் அழகாக இருக்கிறது பாருங்கள். நீங்கள் கூறியது போல் இந்த செடியை நான் நன்றாக பராமரித்து வந்தேன். தினமும் தண்ணீர் ஊத்துவது, தேவையான இயற்கை உரங்களை போடுவது என பொறுமையோடு இந்த செடியை வளர்த்தேன். அதற்கு கிடைத்த பரிசுதான் இந்த அழகிய மலர் அப்படின்னு பெருமிதத்தோட சொல்றான். அதை கேட்ட குரு புன்னகையோடு, மாணவனே, நீ கூறுவது அனைத்தும் உண்மைதான். நீ இந்த செடியை வளர்க்க பொறுமையாகவும் விடாமுயற்சியுடனும் இருந்தாய். அதற்கு கிடைத்த பரிசுதான் இந்த அழகிய மலர். அதுபோல் உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை அடைய பொறுமை மிக மிக அவசியமானது. அந்த பொறுமையுடன் விடாமுயற்சியும் சேரும்போது நீ நினைத்ததை ஒரு நாள் நிச்சயம் அடைய முடியும். நினைத்த காரியத்தில் வெற்றி பெற பொறுமை அவசியம். அந்த இலக்குகளை அடைய விடாமுயற்சி முக்கியம். கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் நிச்சயம் ஒரு நாள் வெற்றியை தரும் அப்படின்னு அந்த மாணவன் கேட்ட கேள்விக்கு தன்னோட பதிலையும் சொல்லி முடிக்கிறாரு. ஒரு கிராமத்துல திறமையான சிற்பி ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. தான் செய்யக்கூடிய அந்த வேலையில மிகவும் அர்ப்பணிப்போடு இருந்தாரு. அவருக்கு இந்த கலைத்துறையில இன்னும் சிறந்து விளங்கணும்னு ஆசை. ஆனா அதற்கான முயற்சியா என்ன செய்யணும்னு அவருக்கு தெரியல. அப்பதான் ஒரு நாள் அந்த ஊருக்கு வந்த ஒரு துறவியை சந்திச்சு தன்னோட சந்தேகத்தை கேக்குறாரு. குருவே, நான் இந்த கிராமத்தின் சிற்பியாவேன். என் வேலையில் அர்ப்பணிப்போடு தான் இருக்கிறேன். ஆனாலும் எனது கலையில் மேலும் சிறந்து விளங்க நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டதும் அந்த துறவி சிற்பியை பார்த்து, அதோ அங்கே தெரிகிறதல்லவா, அந்த கல்லை ஒரு அழகான சிலையாக மாற்று. இந்த வேலையை செய்து முடித்து வா, உனது கேள்விக்கான பதிலை நான் கூறுகிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அந்த சிற்பியும் துறவி சொன்ன கல் எடுத்து தினமும் செதுக்க ஆரம்பிக்கிறாரு. நாட்கள் மாதங்கள்னு கடந்து போகுது. ஆனாலும் பொறுமையோடு அந்த சிற்பத்தை செதுக்க ஆரம்பிக்கிறாரு. அவர் மனசு முழுவதும் அந்த சிற்பத்தை அழகான முறையில செதுக்கணுங்கிறது மட்டும்தான் இருந்துச்சு. சில மாதங்கள்ல அந்த கல் ஒரு அழகான சிலையாவே மாறிடுச்சு. அந்த சிலையோ பாக்குறதுக்கு அவ்வளவு தத்ரூபமா அழகா இருந்துச்சு. அந்த சிற்பி இதுவரைக்கும் செய்த சிற்பங்கள்லயே அந்த சிற்பம் தான் சிறந்த ஒரு சிற்பமா இருந்துச்சு. அந்த சிலையை பார்க்கும்போது அவருக்கே அவ்வளவு பூரிப்பா இருந்துச்சு.
இந்த சிலையை எடுத்துட்டு போய் அந்த துறவி கிட்டையும் காட்டுறாரு. அதை பார்த்த துறவி அந்த சிற்பியை பார்த்து, உன்னால் இந்த சிலையை எப்படி இவ்வளவு அழகாக செதுக்க முடிந்தது தெரியுமா? உன் மனதில் தோன்றிய எண்ணங்கள் தான். இந்த சிலையை செய்யும் போது இந்த சிற்பம் அழகான முறையில் நேர்த்தியாக இருக்க வேண்டும் போன்ற எண்ணங்கள் மட்டுமே இருந்ததல்லவா? நாம் ஒரு காரியத்தில் இறங்கும் போது முழு மனதோடு இறங்க வேண்டும். அதை செய்து முடிக்கும் வரை வேறு எந்த சிந்தனைகளையும் நம் மனதிற்குள் கொண்டு வரக்கூடாது. மேலும் பொறுமை மிக மிக அவசியம். நீ உன் வாழ்க்கையில் சிறந்த கலைஞனாக இருக்க வேண்டும் என்றால் உன் சிந்தனைகளை கட்டுப்படுத்த வேண்டும். நல்ல எண்ணங்களோடு ஒரு காரியத்தை செய்யும் போது அது வெற்றியை மட்டும்தான் கொடுக்கும். அதற்கு சான்று உன்னுடைய சிற்பம்தான் அப்படின்னு புன்னகையோடு சொல்லி முடிக்கிறாரு. துறவி சொன்ன வார்த்தைகளை உணர்ந்த சிற்பியோ அவர் நினைச்ச மாதிரியே தன்னோட சிற்ப கலையில சிறந்து விளங்கினாரு. ஒரு கிராமத்துல துறவி ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அந்த துறவியோட முகம் பாக்கறதுக்கே அவ்வளவு மன அமைதியை கொடுக்கும். அதனால அந்த துறவியை சந்திக்க அந்த கிராம மக்கள் அப்பப்போ வந்த மையம் இருப்பாங்க. ஒரு நாள் அந்த கிராமத்துல வசிக்கக்கூடிய இளைஞன் ஒருத்தன் அந்த துறவியை சந்திச்சு, துறவியே, எனக்கு மனதில் நிம்மதியே இல்லை. நான் என்ன செய்தாலும் எனக்கு அமைதி கிடைக்கவில்லை. தாங்கள் தான் என் நிம்மதியான வாழ்க்கைக்கு ஒரு தீர்வினை கூற வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அதை கேட்ட அந்த துறவி அந்த இளைஞனை ஒரு நதிக்கரைக்கு கூட்டிட்டு போறாரு. அந்த துறவியும் இளைஞனும் அந்த நதிக்கரை ஓரமா உட்கார்றாங்க. துறவி அமைதியான மனதோடு அந்த நதியை ரசிக்க ஆரம்பிக்கிறாரு. அதை பார்த்த இளைஞனும் எந்தவித சலனங்களும் எண்ணங்களும் இல்லாம அந்த நதியை பார்க்க ஆரம்பிக்கிறான். அந்த நதி மெதுவா ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்தபடியே ரெண்டு பேரும் அமைதியா உட்கார்ந்துருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அந்த துறவி இளைஞனை பார்த்து, இளைஞனே, இந்த நதியை பார்த்தாயா? அது எவ்வளவு அமைதியாக ஓடுகிறது பார். அதே நதியில் பல கற்களும் குப்பைகளும் உள்ளன. ஆனால் அந்த நதி அதை பற்றி கவலைப்படாமல் தொடர்ந்து ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. அதுபோல உன் மனதிலும் பல கவலைகள் இருக்கலாம். ஆனால் நீ அதை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் உனது வாழ்க்கையை தொடர்ந்து வாழ வேண்டும். நம் மனதில் எவ்வளவுதான் கவலைகள் இருந்தாலும் இந்த நதியை போல் அமைதியான முறையில் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளை எதிர்கொண்டு தொடர்ந்து முன்னேற வேண்டும். இறந்த காலத்தை பற்றி யோசிக்காமல் நிகழ்காலத்தில் வாழ்வதுதான் மன நிம்மதியை தரும். இயற்கையை ரசிப்பதும் உன் மனதை அமைதியாக வைத்திருக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதும் மனநிறைவை தரும் அப்படின்னு துறவி சொன்ன வார்த்தைகளை புரிஞ்சுகிட்ட இளைஞனோ தன் மனசுல இருந்த கவலைகளை மறந்து அந்த நதியை போல அமைதியான வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சான். நிச்சயமா இந்த 4 கதைகளும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.